ஒரு 6 பெண்கள் வரதட்சணை கொடுமையால் மரணமடைந்திருக்கிறார்கள். எனவே இது ஒரு பொது சமூகத்தில் விவாதத்தை உருவாக்க வேண்டும் என்கிற முறையில் மாநில குழு சார்பில் இந்த மாநாட்டை நடத்த வேண்டும் என்று கேட்டார்கள். நாங்களும் நடத்துகிறோம் என்று சொல்லி கடந்த ஒரு 15 நாட்களில் இந்த மாநாட்டிற்கான ஏற்பாட்டை இங்கே செய்திருக்கிறோம். இந்த சென்னை உட்பட 8 மாவட்டங்களில் இருந்தும் திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்தும் திரளாக பங்கெடுத்திருக்கிற தோழர்கள் அனைவருக்கும் திருவள்ளூர் மாவட்ட குழுவின் சார்பில் புரட்சிகரமான வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் இங்க இருக்கிற பெரியோர்களிடத்தில், பொதுமக்களிடத்தில் இந்த துண்டு பிரசுரம் கொடுத்து பேசுகிற போது அவர்கள் சொன்னார்கள், கம்யூனிஸ்டுகள் தொடர்ந்து போராடுவீர்கள், சமூகத்தில் நடக்கிற இது போன்ற அநீதிகளை கேட்கிற ஒரு இயக்கம் இருக்கும் என்று சொன்னால் அது கம்யூனிஸ்ட் இயக்கம் மட்டும்தான் என்று இந்த பகுதியில் இருக்கிற திரளான மக்கள் எல்லாம் சொன்னார்கள். ஒரு சிலர் கேட்டார்கள், இப்ப எங்கெங்க வரதட்சணை எல்லாம் இருக்குன்னு எங்களை பார்த்து கேட்டாங்க. இப்ப அவங்கள நாங்க கேட்டோம், ஸ்டவ் அடிச்சாதான் வரதட்சணை கொடுமையா? இப்பெல்லாம் ஸ்டவ் அடிக்கிறது இல்ல. ஏன்னா மோடி 10 ஆண்டு காலத்துல மண்ணெண்ணெயை நிறுத்திட்டாரு. ஸ்டவ் அடுப்பு போயிட்டு கேஸ் அடுப்பு வந்துருச்சு. ஸ்டவ் அடிச்சு மரணம் அடைகிற, ஸ்டவ் அடிச்சு கொலை செய்கிற காலம் இந்த நவீன காலத்தில் மாறிவிட்டது. வரதட்சணை என்கிற கொடுமை நவீனமாக்கப்பட்டிருக்கிறது. ஆந்திர மாநிலம் கம்பம் மாவட்டத்தில் ஒரு பெண் 8 ஆண்டுகளுக்கு முன்னால் திருமணம் செய்து 3 ஏக்கர் மாம்பழ தோட்டம், 3 ஏக்கர் விவசாய நிலம், 100 பவுன் நகை, இது இல்லாம ஒரு 20 லட்சம் ரூபாய் பணம் ரொக்கம், இவ்வளத்தையும் கொடுத்த பிறகு அந்த பெண் சமீபத்தில் மரணம் அடைஞ்சிருக்காரு. எப்படி தெரியுங்களா? வீட்டுக்கு கால் போகுது, உங்க பொண்ணு மேல இருந்து விழுந்துட்டாங்க, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்க வாங்கன்னு சொல்லி பதறி அடிச்சுக்கிட்டு பெற்றோர்கள் போறாங்க. பெட்ல இருக்கிற தன்னுடைய மகளை அடையாளம் தெரியல, பார்த்தா தன்னுடைய மகளே இல்லை என்கிற அளவிற்கு அவ்வளவு கொடூரமாக ஒரு அங்கே உருவம் இருக்கிறது. அந்த உருவம் மேலிருந்து விழவில்லை, பல ஆண்டுகளாக சாப்பாடு போடாமல் ரூமில் அடைத்து வைத்து பட்டினியால் கொடுமை செய்து படுகொலை செய்திருக்கிறார்கள். 2013 இதே மாதிரி கேரளாவில் ஒரு சம்பவம். ஒரு பெண் பல ஆண்டுகளாக பட்டினி போட்டுன்னா 60 கிலோ எடை கொண்ட ஒரு பெண் 20 கிலோ எடை வருகிற வரை சாப்பாடு போடாமையே பட்டினி போட்டு சாகடிச்ச கொடுமை 2013 இங்க நடந்திருக்கு. எனவே இந்த வரதட்சணை என்பது இன்றைக்கு நவீனமயமாக்கப்பட்டிருக்கிறது. எந்த கடையில சீர் செட்டோட விளம்பரம் எல்லாம் வந்துருச்சு, எந்த கடையில் எடுத்தா எல்லா செட்டும் ஒரே கடையில் இருக்கும். இப்படி நவீன முறையில் விளம்பரங்கள் செய்து இந்த பெண்கள் மீதான ஒரு தாக்குதல், பெண்கள் மீதான வன்முறை என்பது பாலியல் வன்முறை மட்டுமல்ல, தாக்குதல் மட்டுமல்ல, வரதட்சணை என்பது சமூகத்தில் காலம் காலமாக நீடித்திருக்கிற ஒரு வன்முறை. நீங்க 17, 18ஆம் நூற்றாண்டுகளில் கணவன் இறந்தால் மனைவி உடன்கட்டை ஏறுகிற சதி கொடுமை இருந்தது.
அந்த சதி கொடுமையை எதிர்த்து சமூக சீர்திருத்த போராளி ராஜாராம் மோகன் ராய் குரல் கொடுத்தார். அதற்கடுத்து தமிழகத்தில் தந்தை பெரியார் சமூக சீர்திருத்த இயக்க போராட்டங்கள் இந்தியாவில் தமிழகத்தில் பல சீர்திருத்த தலைவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள். ஆனால் அதற்கெல்லாம் மத்தியில் விடுதலை போராட்ட காலத்தில் தொடங்கிய கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி, மூன்று கட்சிகள் தான் விடுதலை போராட்ட காலத்தில் இருந்த கட்சி. இன்றைக்கு இருப்பவர்கள் விடுதலை போராட்டத்தில் இல்லை. இன்றைக்கு இருப்பவர்கள் விடுதலை போராட்ட காலத்தில் பங்கேற்கவில்லை. விடுதலை போராட்டத்தில் பங்கெடுத்த போது துவங்கிய கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி. அந்த மூன்று கட்சிகளில் ஆண் பெண் சமத்துவத்தை வலியுறுத்திய முதல் அரசியல் இயக்கம் கம்யூனிஸ்ட் இயக்கம் என்பதை இங்கே பெருமையோடு சுட்டிக்காட்டுகிறோம். சமத்துவத்தை வலியுறுத்தியது மட்டுமல்ல, நூற்றாண்டு கண்ட கம்யூனிஸ்ட் இயக்கம் பெண்கள் மீது எங்கு கொடுமை நடந்தாலும், பெண்கள் மீது எங்கு வன்முறை நடந்தாலும் அங்கே முதலில் போய் நிற்கிற கொடி செங்கொடி என்பதை இங்கே பெருமையோடு சுட்டிக்காட்டுகிறோம். இன்றைக்கு கம்யூனிஸ்டுகள் இந்த வரதட்சணை கொடுமையை முன்னெடுக்கிற போது இதை தடுத்துட முடியுமா, இதை உங்களால நிறுத்திட முடியுமா என்றெல்லாம் கேள்விகள் வருகிறது. ஆனால் கம்யூனிஸ்டுகள் முன்மாதிரியாக இருக்கிறார்கள். கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்கள் எளிய முறையில், ஆடம்பரமற்ற முறையில் சடங்கு சம்பிரதாயங்களை கடந்து முற்போக்கான திருமணங்களை நடத்தி முன்னுதாரணம் படைத்த தலைவர்களை கொண்ட இயக்கம் கம்யூனிஸ்ட் இயக்கம். இங்கே நம்முடைய தோழர், மரியாதைக்குரிய தோழர் வாசுகி, அவர்களுடைய தாயார் தோழர் பாப்பா, அவருடைய தந்தையார் தோழர் உமாநாத், சிறையில் இருந்து காதல் ஏற்பட்டு சிறையில் இருந்து வெளிவந்து தாலி இல்லாமல், சடங்கு சம்பிரதாயம் இல்லாமல் சீர்திருத்த முறையில் முற்போக்கான திருமணம் படைத்த தம்பதிதான் தோழர் பாப்பா உமாநாத். சில கம்யூனிஸ்ட் தலைவர்களுடைய வாழ்க்கை வரலாறு படிச்சா 5 ரூபாவுல திருமணம் முடிச்சிருக்காங்க. இப்ப 100 கோடி 200 கோடி எல்லாம் போயிட்டு இருக்குது வியாபாரம். 5 ரூபாவுல திருமணம். கம்யூனிஸ்ட் இயக்க தலைவர்களுடைய தியாக வரலாறு. அதுவும் எப்படி தெரியுங்களா? திருமணத்துக்கு வந்தவங்களுக்கு இந்த பப்ர மிட்டாய் 5 ரூபாவுல இந்த ஆரஞ்சு கலர் மிட்டாய் இருக்குல்ல, அந்த மிட்டாய் கொடுத்து கல்யாணத்தை முடிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த பாரம்பரியத்தை கொண்டவர்கள் தான் கம்யூனிஸ்டுகள். அந்த பாரம்பரியத்தில் இருந்த சாதி கடந்து மதம் கடந்து திருமணத்தை நடத்தி முன்னுதாரணம் படைத்த தலைவர்கள் கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய தலைவர்கள். தோழர் பி ராமமூர்த்தி, தோழர் சங்கரையா. தோழர் சங்கரையா இளைஞர்களுக்கு அறைகோல் விட்டார். தமிழகத்தில், இந்தியாவில் வரதட்சணை கொடுமை ஒழிய வேண்டும் என்று சொன்னால், சாதிய ஒடுக்குமுறை முடிவு கட்ட வேண்டும் என்று சொன்னால் காதல் திருமணங்கள் அதிகரிக்க வேண்டும், இளைஞர்களே காதலியுங்கள் என்று சொல்லி விடுதலை போராட்ட வீரர் தோழர் சங்கரையா இளைஞர்களுக்கு அறைகோல் விட்டார். டாக்டர் அம்பேத்கர் முதன் முதலில் ஆய்வறிக்கை சமர்ப்பித்தார். இந்தியாவில் சாதிய கட்டமைப்பை கட்டி பாதுகாக்கிற ஏற்பாடு அகமண முறைதான். இங்க பாருங்க, பெண்கள் பல வகையில் ஒடுக்குமுறைக்கு உள்ளாகிறார்கள். நீங்க வரதட்சணையால் மட்டுமல்ல, சாதி கொடுமையால் சொந்த மகள் வேறு தாழ்த்தப்பட்ட தலித் பையனை காதலிச்சா சொந்த மகளே என்று சொன்னாலும் கழுத்தறுத்து படுகொலை செய்கிற கொடுமை தமிழக மண்ணில் சாதியம் மனதுகளில் வேரூன்றி இருக்கிறது. அந்த சாதிய மனநிலையை கட்டி காக்கிற ஏற்பாடுதான் அகமண முறை. இந்த அகமண முறை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லித்தான் கம்யூனிஸ்டுகள் சாதி மறுப்பு திருமணத்தை, காதல் திருமணத்தை ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறோம். எங்கள் கட்சியினுடைய மாநில செயலாளர் தோழர் பி சண்முகம் அறிவித்தார், தமிழகத்தில் பொருளாதார ஏற்றத்தாழ்வில்லை, நீங்க ஏழை எளிய இளைஞன் காதலிச்சா படுகொலை செய்யறாங்க. ஒரு பொறியியல் பட்டதாரி, பொறியியல் ஐடி துறையில் வேலை செய்கிற 1 லட்சம் சம்பளம் வாங்குகிற கவின் நெல்லையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டான். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் அறிவித்தார், தமிழகத்தில் சாதியத்தை அழிப்பதற்கு, சாதி மறுப்பு திருமணம் செய்பவர்களை ஆணவ படுகொலை செய்வதற்கு முடிவு கட்டுவதற்கு ஆணவ படுகொலை தடுப்பு சட்டம் வேண்டும் என்று நெல்லையில் நாளை தினம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர் பிருந்தா காரத் பங்கேற்கிற பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. ஏனென்று சொன்னால் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு, ஒருவரை ஒருவர் புரிந்து, சாதிகளை கடந்து, மதங்களை கடந்து, மனித நேயத்தோடு காதல் திருமணம் செய்கிற திருமணங்கள் சமூகத்தில் நீடித்து நிற்கும். வரதட்சணை 100 கோடி கொடுத்து திருமணம் செய்கிற, சொந்த சாதிக்குள் சொந்த சாதி பெருமை பேசுபவர்களுக்குள் திருமணம் செய்கிற திருமணங்கள் நீடித்து நிற்பதில்லை. கண்ணுக்கு முன்னாடி நிற்குது. 95% திருமணங்கள் சொந்த சாதிக்குள் தான் நடக்கிறது, பெற்றோர்கள் பார்த்துதான் நடக்கிறது. ஆனாலும் வரதட்சணை கொடுமை, குடும்ப வன்முறை பெண்கள் மீது தாக்குதல் தொடுக்கிறது. எனவேதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இன்றைக்கு எல்லா கட்சிகளும் தேர்தலை நோக்கி தேர்தல் பிரச்சாரத்தில் தங்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்கு பிரச்சாரத்தில் சென்று கொண்டிருக்கிற போது பொன்னேரியில் லோகேஸ்வரி, திருப்பூரில் ரிதன்யா, தமிழகத்தில் எண்ணற்ற சகோதரிகள் மரணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மரணத்திற்கு முடிவு கட்ட வேண்டும், வரதட்சணை கொடுமைக்கு முடிவு கட்ட வேண்டும், அதற்கான சட்டங்களை வலுப்படுத்த வேண்டும். ஒவ்வொரு குடும்பத்திலும் வரதட்சணை குறித்து, வரதட்சணை கொடுமை குறித்து விவாதிக்க வேண்டும். அதற்கு முன்னுதாரணமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நிற்கும், அதற்கு முன்னுதாரணமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்கள் நிற்பார்கள். எங்கள் குரலோடு உங்கள் குரலும் இணையட்டும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.